TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல நம்ம வந்து நிறைய ஜாதகங்களை பார்க்குறோம். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகங்களை எனக்கு அனுப்புறீங்க. அந்த ஜாதகங்கள்லாம் நான் பார்க்குறேன், உங்களுக்கும் நான் ரிப்ளை கொடுக்குறேன். சிலருக்கு வந்து எனக்கு உடனே ரிப்ளை கொடுக்க முடியல, அது கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் சென்ட் பண்ணுங்க. நிறைய ஜாதகம் நீங்க வீடியோ பார்த்துட்டு அனுப்புறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால நீங்களும் வந்து நிறைய ஜாதகங்கள் சென்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறோம். இப்ப என்னன்னா, ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு மனுஷனுடைய மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது அவனுடைய ஆயுள், எவ்வளவு வயசு வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுப்போம். சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயது வரைக்கும் வாழக்கூடிய தன்மை உண்டுதான். இருந்தாலும் இயற்கையாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில நவகிரகங்கள் ஒரு மனிதனுக்கு ஆயுட்காலம் அப்படிங்கிறத எத்தனை வருஷம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி அந்த வருட காலங்கள்ல இந்த நவகிரகங்கள் எப்படி பகிர்ந்து எடுத்துக்கிறாங்க, தனக்கு தனக்குன்னு எத்தனை வருஷ காலங்களை அவங்களுடைய பீரியட், அதாவது அவங்களுடைய காலகட்டமா எடுத்துக்கிறாங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது மனிதனுடைய ஆயுட்காலமாக நவகிரகங்கள் நமக்கு கொடுக்கக்கூடியது 120 வருடங்கள். என்னங்க சொல்றீங்க, 120 வருடங்களா? அட ஆமாங்க, 120 வருஷங்கள் தான். ஆனா இந்த 120 வருஷமும் கண்டிப்பா உண்மையா யாரும் வாழறாங்களான்னா உண்மையாகவே அந்த காலங்கள்ல வாழ்ந்திருக்காங்க மனிதர்கள், இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்ததால வாழ்ந்திருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய மனிதனுடைய ஆயுட்காலம் அவ்வளவு நாள் இருக்குமாங்கிறது தெரியல. அதனால வெகு சிலருக்கு இந்த ஆயுட்காலங்களை கிட்ட நெருங்குற வரைக்கும் சிலருக்கு வாழ முடியுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த 120 வருடங்களை நவ கிரகங்கள் எப்படி பிரித்து எடுத்துக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்பொழுது நவ கிரகத்துல முதல் தெய்வமாக இருக்கக்கூடிய நம்முடைய சூரிய பகவான் அப்படிங்கிறவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 வருடங்கள் அவருடைய திசா காலம், அதாவது திசை அப்படின்னு எழுதுறேன், திசா காலங்கள் அப்படின்னு ஜாதக நோட்ல போய் பாருங்க. இது திசா காலங்கள்னு எழுதுவாங்க. திசா வேற, புத்தி வேற. புத்தியும் திசையும் போட்டு குழப்பிக்கூடாது. திசைக்கானது மட்டும்தான் இப்ப நான் சொல்றேன். சூரியனுக்கு அடுத்தபடியாக சந்திரன். சந்திரனுக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 10 வருடங்கள். சூரியன் சந்திரன். சந்திரனுக்கு அடுத்தபடியாக செவ்வாய். செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்க்கும்போது 7 வருடங்கள். இப்போதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். செவ்வாய்க்கு சூரிய தசைக்கு அடுத்த தசை சந்திர தசை, சந்திர தசைக்கு அடுத்த தசை செவ்வாய் தசை, செவ்வாய் தசைக்கு அடுத்த தசை வந்து புதன் தசைன்னு நம்ம நினைச்சுக்கோம். அப்படி கிடையாது. செவ்வாய் தசைக்கு அடுத்த தசை அப்படிங்கிறது ராகு தான் வருவார். இதுதான் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படை. ராகு 18 வருடங்கள். இந்த இடத்துல கவனமா நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கிழமை அடிப்படையிலே போயிடக்கூடாது, இங்க மாறும். இப்போ இந்த ராகு தசைக்கு முடிந்ததுக்கு பிறகு அடுத்த தசை என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கணும். ராகுக்கு அடுத்ததான் குரு தசை 16 வருடங்கள்.
அப்ப குருக்கு அடுத்ததான் என்ன வரும்? குருனா வியாழன், வியாழனுக்கு அடுத்து வெள்ளி தான் வரும். வெள்ளினா சுக்கிரன் கிடையாது. இந்த இடத்துல வந்து குருக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது சனி, சனி தசா. சனி தசை எத்தனை வருஷம்னா 19 வருஷம் உண்டு. சனி தசைக்கு அடுத்த தசை என்ன தசை வரும்னு பாத்தீங்கன்னா புதன் தசை வரும். புதன் தசை, அதாவது தசைகள் அப்படின்னா பீரியட். தசைனா நீங்க டைரக்ஷன் நினைச்சுக்க கூடாது. 17 வருடங்கள் புதன் தசை உண்டு. புதன் தசைக்கு அடுத்த தசை என்ன அப்படின்னு பார்த்தா கேது தசை. கேது தசை 7 வருடங்கள். கேதுக்கு அடுத்த தசையா தான் சுக்கிர தசை வரும். இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இது வந்து நீங்க பிறந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அதுல இருந்து உங்களுடைய தசைகள் ஆரம்பிக்கும்னு அது நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் தெளிவா சொல்றேன். இப்போ வந்து வயதை நிர்ணயிக்கிறதுக்காக இதை நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். மொத்தம் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 9 கிரகங்களுமே இதுல வந்துருச்சு. 9 நவ கிரகங்களும் வந்துருச்சு மொத்தம். இந்த 9 கிரகங்களுடைய தசைகள் எழுதியிருக்கேன். இப்போ அதனுடைய கூட்டுத்தொகையை பார்க்கலாம். 10 + 6 16, 16 7 சேர்க்கிறோம் 23, 33 33 33 40, 33 40 41 47 57 67 67 67 70 76 86 86 90 90 93 100 120. அப்போ மொத்தமா 120 வருடங்கள். கேட்கறதுக்கே பிரமிப்பா இருக்கு இல்லைங்களா? ஆமா, நவகிரகங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வயது வரம்பு அப்படிங்கிறது 120 வருடங்கள். அந்த 120 வருஷத்தையும் எப்படி பிரிக்கணுங்கிறத தான் நான் இதுல பிரிச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கும் மாறுபடும். அதை வந்து நான் உங்களுக்கு தனித்தனி அவர்களுடைய செல்ஃப் ஜாதகத்துல சொல்றேன். இப்போ ஒருத்தர் வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடத்துல பிறந்தா அவங்களுக்கு முதல் தசை சூரிய தசை. அப்ப அந்த சூரிய தசையோட இருப்பு போக மீதி அப்படியே கவுண்ட் பண்ணிக்கணும். இதுதான் கணக்கு. அது ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஜாதகத்துல நான் வரும்போது உங்களுக்கு இது புரியும். முதல்ல இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சீக்வன்ஸ் புரியறதுக்கு தான் இதை கொடுத்துருக்கேன். எந்த தசைக்கு அடுத்தது எந்த தசை, எந்த தசைக்கு அடுத்தது எந்த தசை, எங்க குழப்பம் வரும்னு கேட்டா சூரியன், சந்திரன், செவ்வாய், செவ்வாய் அடுத்து புதன் சொல்லுவோம். புதன் வராது, ராகு வருவார். ராகு அடுத்தது குரு, குரு அடுத்தது சனி, சனி அடுத்தது தான் புதன், புதன் அடுத்தது தான் கேது, கேது அடுத்தது தான் சுக்கிரன் அப்படின்னு வரும். சிலருக்கு வந்து இப்ப சனியோட தசை நட்சத்திரத்தை யாராவது ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூசம் நட்சத்திரத்தை ஒருத்தர் பிறந்திருக்காரு, இல்ல அனுஷத்துல இல்ல உத்திரட்டாதியில பிறந்தா கண்டிப்பா முதல் தசை சனி தசை தான் வரும். அப்ப அதுல இருந்து கணக்கு பண்ணி இப்படி வரும்போது சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், இப்படி கவுண்ட் பண்ணிக்கலாம். இதற்கு வந்து நீங்க எளிமையா தெரிஞ்சுக்கணும் தான் இதை கொடுத்துருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் எந்த ஜாதகமுமே நம்ம பார்க்க முடியும். உங்களுடைய ஜாதகமா இருந்தா, யார் ஜாதகமா இருந்தாலும் இதுக்கு அடுத்து தான் இந்த சீக்வன்ஸ் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்லா இந்த கால்குலேஷன்ஸ் நீங்க பார்த்துக்கோங்க. இதுதான் முக்கியமான வருடங்கள். இந்த வருடங்களை போட்டு தான் ஆட் பண்ணி நம்மளுக்கு நடக்கிற வயசோட கம்பேர் பண்ணா நம்மளுக்கு என்ன தசை நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதை கண்டிப்பா இந்த வீடியோவை மறக்காம பாருங்க. இதை பார்த்துட்டுக்கு அப்புறம் உங்களோட ஜாதகத்தை அனுப்புங்க. சிலர் ஜாதகத்தை அனுப்பிட்டு சிலர் குழப்பிக்கிறீங்க தசை புத்தி தெரியாம. முதல்ல இதை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்மளுக்கு வீடியோல பிளே ஆயிட்டு இருக்க அந்த நம்பருக்கு மட்டும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. வேற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறீங்க, பழைய நம்பருக்கு அது பண்ணாதீங்க. இந்த நம்பருக்கே உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்றீங்க. நிறைய ஜாதகம் வந்துட்டே இருக்கு. ஆனால் உங்க ஜாதகத்தை அனுப்பும்போது எந்த ஊரு அப்படிங்கறது எல்லாத்தையும் அந்த டீட்டெயில்ஸ் அதில் அப்டேட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ஜாதகம் நாங்கள் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கோம். இண்டிவிஜுவல் ரிப்ளை கொடுக்க செய்யறோம். உங்களுக்கு ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், உங்களோட ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல எழுதுங்க. அது உங்களோட பேர் சொல்லி, உங்களோட பெர்மிஷன் இருந்தால் உங்களோட பேர் சொல்லி அந்த ஜாதகத்தை பத்தி நான் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். மீண்டும் ஒரு ஜாதக பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.